அனைவருக்கும் வணக்கம். இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். சின்னதாக ஒரு ஷாப் வீடியோ போகிறேன். ஏன்னா நிறைய கஸ்டமர் என்னென்ன வண்டிக்குதுன்னு வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. நிறைய பேருக்கு வாட்ஸ்அப் பண்ண முடியல. இப்போதைக்கு ஒரு சின்னதாக ஒரு ஷாப் வீடியோ போட்டுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். மாருதி Wagon R 2015, single owner, low kilometre ஓடின வண்டி. இப்போ தான் வண்டி வந்துச்சு. இந்த வண்டி ஒன்று அப்டேட்டில் இருக்குது, பார்த்துங்க. டாடா ஜெஸ்ட்டு 2018, ரெண்டு owner, AC, power steering, power window, diesel வண்டி, எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3.85 கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை, வேலூர் கஸ்டமர் வந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது. ஹோண்டா டபிள்யூ 2017, டீசல், டாப் மாடல் வண்டி, சன்ரூஃபோட வரும். ஆற்காடு பைபாஸ், பாலா கார்ஸ். நம்ம ஆஃபீஸ் வண்டி பஸ்ஸு நிற்கும், டென்ஷனே வேண்டாம். சன்ரூஃபோட ஒரு டாப் மாடல் டீசல் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6 ரூபாய் கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். மஹேந்திரா குவாண்டா பார்த்தீங்கன்னா 2012, சிங்கிள் ஓனர், டாப் மாடல் வண்டி. AC, power steering, power window, airbag, ABS, alloy வீல்ஸோட, AC working, FC, insurance live. Insurance ID value பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபாய் இருக்குது. வெறும் 2,65,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தலாம். சிங்கிள் ஓனர், மைலேஜ் 18 டு 20 தாராளமாக கிடைக்கும். XUV 500 பார்த்தீங்கன்னா 2015 சார் இது. W6, ஒரு சூப்பரான வண்டி. கஸ்டமர் வந்து 5.50 கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். பாருங்க, ஆற்காடு பைபாஸ், நம்ம பாலா கார்ஸ், நம்ம ஆஃபீஸ் அண்டே பஸ் நிற்கும். ஷெவலட் என்ஜாய் 2014, ரெண்டு ஓனர், டீசல், எஃப்சி 29 வரைங்குது. இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் வந்து 3.25 ரூபா கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் 2011, diesel, VDI option. Customer price பார்த்தீங்கன்னா 2.45 கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு 2.25 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். FC live, insurance live, AC working, ஒரு டீசல் வண்டி. ஸ்கார்பியோ நிறைய பேர் கேட்டீங்க. 2013 வந்துக்குது. அதேமாதிரி எர்டிகா 2013 ZDI top model வந்துக்குது. ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2018, ஒரே ஓனர், டீசல், TN 23, நம்ம லோக்கல் வண்டி வந்துக்குது பாருங்கள். நிறைய வண்டி அப்டேட்டில் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். ஹோண்டா அமேஸு 18, டீசல் ஒரு வண்டி வந்துக்குது பாருங்கள். நிறைய வண்டி அப்டேட்டில் இருக்குது. எல்லா வண்டியும் நான் வீடியோவில் சொல்கிறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. மாருதி ஜென்னு பார்த்தீங்கன்னா 2001 மாடல், டீசல், நம்ம லோக்கல் வண்டி. வெறும் 75,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஹுண்டாய் இயான் பாருங்கள், 15 மாடல், லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2.30 கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஃபியட் you know பாருங்கள், 2001 மாடல், எஃப்சி லைவ், லோக்கல் வண்டி, டீசல், மைலேஜ் 25 வரும். ஒரு சூப்பரான வண்டி, வெறும் 85,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
டாடா இண்டிகா நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிங்க. ரெண்டு வண்டி இருக்குது சார். இன்னொரு வண்டி ஒன்று அப்டேட்டில் வந்துகிட்டே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 16, சிங்கிள் ஓனர், டிடிஐ, வெறும் 1,48,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஸ்விஃப்ட்டு பார்த்தீங்கன்னா 2018, ஒரே ஓனர், டீசல், நம்ம லோக்கல் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5.75 கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை, வேலூர் கஸ்டமர் இருந்தால் 1 லேக் ரெடி பண்ணிங்க, லோன் ஆப்ஷன் இருக்குது. மாருதி ரிட்ஸு பார்த்தீங்கன்னா 2012, diesel VDI, AC, power steering, power window வந்துடும். 2,25,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஹோண்டா அமேஸ் பாருங்கள், 18, ரெண்டு ஓனர், டீசல், ஏர்பேகு, ஏபிஎஸ்லாம் வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி, வெறும் 3,95,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஹுண்டாய் அக்சென்ட் பார்த்தீங்கன்னா 2006, ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ், வெறும் 90 ரூபா கேட்டுங்கிறாங்க. அதுலேயும் சின்ன ஒரு நெகோஷியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ரெனால்டு குயிட்டு பாருங்கள், 2016 சார். இது 16, ஒரு சூப்பரான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் வந்து 3.25 ரூபா கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, டைரெக்டாக பேசி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஸ்விஃப்ட் டிசைர் பார்த்தீங்கன்னா 2018, ZDI top model, diesel வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் வந்து 6.90 கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு 6.50க்கே இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். ஸ்கார்பியோ பாருங்கள், ஒரு சூப்பரான வண்டி, 2013, ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர். ஒரு ஷோரூமில் போய் ஒரு வண்டி எடுத்தால் என்ன கண்டிஷன் அதே கண்டிஷன் இருக்கும். எம்மாக் இன்ஜினு. கஸ்டமர் ப்ரைஸ் வந்து 6.50 கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஷெவர்லெட் என்ஜாய் பார்த்தீங்கன்னா 2014, இதுவும் செகண்ட் ஓனர், டீசலு, 2.90 கொடுத்துடலாம். i20 பாருங்கள், 14, டீசலு, TN 21, Kanchipuram வண்டி. பார்கிங் வேணால் 2.65 கொடுத்துடலாம். இந்த i20 பார்த்தீங்கன்னா 17, சிங்கிள் ஓனர், அட்வான்ஸ் ஆயிடுச்சு, ஃபைனான்ஸுக்கு போய்க்குது சார். எர்டிகா பாருங்கள், 2013, ZDI top model வண்டி, airbag, ABS, alloy wheels, FC insurance live, AC ஒர்க்கிங்கோட இருக்குது. இன்ஜின் சூப்பராக இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் 5.25 ரூபா. நேரில் வாங்க, வெறும் 4,95,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இப்போதைக்கு இருக்குது. சின்னதாக ஒரு ஷாப் வீடியோ போட்டு எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.